சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். உச்சநீதிமன்றம் சமீபத்திலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது என்று ஊடகங்கள் வாயிலாக நாம் அறிந்து கொண்டோம். அதாவது, ஒரு மாநில சட்டசபை ஒரு சட்ட மசோதாவை நிறைவேற்றி அதை ஆளுநரினுடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கிற போது ஆளுநரினுடைய கடமை என்ன? ஒருவேளை ஆளுநர் அதற்கு ஒப்புதல் அளிக்காமல் அந்த மசோதாவை திருப்பி அனுப்பிவிட்டால் அந்த மாநில அரசு என்ன செய்ய வேண்டும்? அல்லது அதை ரிசர்வ் செய்து அது பிரசிடென்ட்டினுடைய, அதாவது குடியரசுத் தலைவரினுடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டால் குடியரசுத் தலைவர் அதனை எப்படி முடிவெடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் ஒரு டைம்லைன் பிரிஸ்கிரைப் செய்யப்பட்டு இந்த காலகட்டத்திற்குள்ளே இதை செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் வலியுறுத்தி இருக்கிறது. இதில் ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு அம்சம் இந்த தீர்ப்பிலே என்னவென்றால், இது குடியரசுத் தலைவர் அதிகார வரம்பிற்கு அப்பாற்பட்டவர். அவருடைய அதிகார வரம்பு நாட்டின் முதல் குடிமகன் என்ற வகையிலே கேள்வி கேட்க முடியாதது. அவர் பிரிவிலேஜ்டு சொசைட்டி என்கின்ற ஒரு அமைப்பை சார்ந்தவர். ஆனால் அவரும் கூட இந்த ஆளுநரிடமிருந்து ரிசர்வ் செய்து அனுப்பப்பட்ட அந்த மசோதாவை 3 மாதத்திற்கு மேல் வைத்திருக்க கூடாது என்று ஒரு கட்டுப்பாட்டை இந்த தீர்ப்பிலே உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அதுதான் இந்த தீர்ப்பினுடைய ஒரு சிறப்பு அம்சம். இதில் இன்னொரு தீர்ப்பினுடைய இன்னொரு பகுதி என்பது வெளிச்சத்திற்கு வராமல் இருக்கிறது. அதாவது, அப்படி ஒரு சந்தேகம் அந்த பிரசிடென்ட் என்கின்ற குடியரசுத் தலைவருக்கு ஒரு சட்ட கேள்வியை பொறுத்து எழுமாயின் பிரிவு 143, அதாவது ஆர்டிகல் 143 உட்பிரிவு 1இன் கீழே உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு கருத்து கூறுமாறு அனுப்பி வைக்க முடியும் என்பதுதான் இந்த தீர்ப்பிலே ஒரு சாராம்சம். தானாக ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை என்றால் உச்ச நீதிமன்றத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒரு சட்டம் சார்ந்த கேள்வியை அனுப்பி வைக்க முடியும் என்கின்ற ஒரு கருத்தை அந்த பிரிவு ஆர்டிகல் 143 உட்பிரிவு 1இன் கீழே இந்த தீர்ப்பிலே வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் இன்னும் சில சிறப்பு அம்சங்கள் என்ன இருக்கிறது என்றால், அப்படி அந்த குடியரசுத் தலைவரின் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்ட அந்த கொஷின் ஆஃப் லா என்கின்ற சட்டம் குறித்த அந்த கேள்விக்கு உச்சநீதிமன்றம் நான் கருத்து சொல்ல முடியாது, இது சூப்பர் ஃப்ளோவஸ், அதாவது மிக அதிகபட்சமாக இந்த கருத்துரை கேட்கப்பட்டிருக்கிறது என்று அதற்கு கருத்து சொல்ல முடியாது என்று உச்சநீதிமன்றம் மறுப்பு சொல்ல முடியும் என்று இஸ்மாயில் பரூக்கி என்கின்ற வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் இந்தியா என்ற வழக்கிலே கருத்து சொல்ல முடியாது என்று உச்சநீதிமன்றம் தவிர்த்திருக்கிறது. ஆக இதுபோல எப்படி கருத்துக்கள் இருக்க வேண்டும் என்றால், உச்சநீதிமன்றத்திலே கருத்து கேட்கின்ற போது அந்த குடியரசுத் தலைவர் அவர்கள் இதே போல இந்த கருத்தை அடிப்படையாக இந்த சட்ட கருத்தை உட்படுத்தி ஏதாவது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தால் அது குறித்து தனியாக ஒரு கருத்தை கேட்டு உச்சநீதிமன்றத்திற்கு அதை ரெஃபர் பண்ண முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு கருத்து உச்சநீதிமன்றத்தால் அந்த குடியரசுத் தலைவரால் கேட்கப்பட்டு சொல்லப்பட்டு விட்டதற்கு பிறகு அது சம்பந்தமாக ஏதாவது ஒரு மேல்முறையீடு ஒன்று இருக்குமாயின் உச்சநீதிமன்றம் அந்த மேல்முறையீட்டை விசாரிக்கக்கூடாது என்று ஒரு தீர்ப்பு இருக்கிறது. அதே போல 1944ஆம் ஆண்டு பிரிவியூ கவுன்சிலில் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தை சொல்லி, அதாவது சட்ட கருத்தை, ஒப்பீனியனை சொல்லி அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் என்பது குடியரசுத் தலைவருக்கு இல்லை என்கின்ற ஒரு தீர்ப்பையும் சொல்லி இருக்கிறது. இதில் உட்பிரிவு 1ல தான் நான் கருத்து சொல்ல முடியாது என்று மறுக்க முடியும் உச்ச நீதிமன்றம். இந்த 143 உட்பிரிவு 2, ஆர்டிகல் 143 143 உட்பிரிவு 2 கீழே ஏதாவது ஒரு சச்சரவு டிஸ்பியூட்டை கூட ரெஃபர் பண்ணலாம். அதாவது பிரசிடென்ட் உச்ச நீதிமன்றத்திற்கு ரெஃபர் பண்ணலாம். இப்ப கருத்து சொல்லுங்கள் என்று சொல்லுகிற போது மாட்டேன் என்று சொல்லுகிற உச்ச நீதிமன்றம் இந்த டிஸ்பியூட்டை நீங்கள் தீர்த்து வையுங்கள் என்று ரெஃபர் செய்கிற போது உச்ச நீதிமன்றம் அதனை கண்டிப்பாக தீர்த்து வைக்க வேண்டுமே ஒழிய இதனை நான் தீர்த்து வைக்க மாட்டேன் என்று இதனை தவிர்க்க முடியாது என்று அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. ஆக இப்படி கருத்து பிரசிடென்ட் உச்சநீதிமன்றத்திடம் கேட்க வேண்டும் என்றால் ஏதாவது அன்கான்ஸ்டிடியூஷனலா அந்த பில் இருக்கணும். அன்கான்ஸ்டிடியூஷனல் என்றால் என்ன என்றால், இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே அதனுடைய குடிமக்களுக்கு இந்த எழுத்துரிமை, பேச்சுரிமை, ஜீவாதார உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆக அவற்றை எப்படியாவது அழிக்க வேண்டும், அந்த உரிமையை போக்க வேண்டும் என்பதற்காக மாநில அரசுகள் ஏதாவது ஒரு சட்ட மசோதாவை கொண்டு வந்தால் அதனை இந்த ஜீவாதார உரிமைகள் பாதிக்கப்படுகின்றன என்று அது அன்கான்ஸ்டிடியூஷனல் என்று ஆளுநர் நினைத்தால் அதை பிரசிடென்ட்டுக்கு அனுப்பி வைக்க முடியும். பிரசிடென்ட் அதே போலவே அப்படி நினைத்தால் இது அன்கான்ஸ்டிடியூஷனல் என்றால் உச்சநீதிமன்றத்திலே கருத்தை கேட்கலாம். அதே போல ஒரு டிஸ்பியூட் என்று ஒன்று வருகிறது என்றால் இதை தீர்த்து வையுங்கள் என்று உச்சநீதிமன்றத்திலே குடியரசுத் தலைவர் கேட்கலாம். ஆக இந்த தீர்ப்பின் பின்னணியிலே இருக்கிற இவ்வளவு விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்வது நமக்கு சட்ட அறிவை வளர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அரசியலமைப்பு சட்டத்திலே ஓரளவு நாம் அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். இது ஒவ்வொரு இந்திய குடிமக்களினுடைய கடமை என்று கூறி நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.